கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆசீர்வாதமான காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். தேவ பிள்ளைகளாகிய நாம் ஒருமித்து கர்த்தரை ஸ்துதிப்போமாக. நம்முடைய சிந்தனைக்காக 2 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். எங்களுடைய போராயுதங்கள் மாம்சத்துக்கு ஏற்றவைகளாய் இராமல் அரண்களை நிர்மூலமாக்குகிறதற்கு தேவ பலம் உள்ளவைகளாக இருக்கிறது. இந்த வசனத்தில் ரெண்டு காரியங்களை பார்க்கிறோம். போராயுதங்கள், மாம்சத்துக்கேற்ற போராயுதங்கள், தேவ பலமுள்ள போராயுதங்கள். சாதாரணமாக உலகத்தில் நாம் பார்க்கும்போது, நாம் உலகிலே வாழும்போது எவ்வளோ எதிர்ப்புகளை சந்திக்கிறோம், போராட்டங்களை சந்திக்கிறோம், பிரச்சனைகளை சந்திக்கிறோம். இவைகளிலிருந்தெல்லாம் நாம் விடுபடுவதற்கு நமக்கு போராயுதம் தேவை என்று பார்க்கிறோம். இவைகளை எதிர்த்து போரிட்டு வெற்றி பெறுவதற்கு மாம்சத்துக்கேற்ற போராயுதங்கள் என்று நாம் படிக்கும்போது, நமக்கு ஒரு பிரச்சனை வரும்போது, நமக்கு இனி ஒரு மனுஷனால் ஒரு பிரச்சனை வரும்போது நாம் என்ன செய்கிறோம்? காவல் நிலையத்துக்கு போகிறோம், போலீஸை நாடுகிறோம், அல்லது நம்முடைய அரசியல் பலத்தை வெளிப்படுத்தி அவன் மேல் ஜெயம் எடுக்க பார்க்கிறோம், அல்லது நம்முடைய ஜாதி பலத்தையோ பண பலத்தையோ காட்டி அந்த மனுஷனை ஜெயிக்க நாம் முயற்சிகள் செய்கிறோம் என்று பார்க்கிறோம். இப்படி பல விதங்களில் முயற்சிகள் எடுத்து எப்படியாவது இந்த பிரச்சனையிலிருந்து நான் வெளிவர வேண்டும், நான் வெற்றி காண வேண்டும் என்கிற ஒரே நோக்கோடு செயல்படுகிறோம் என்று பார்க்கிறோம். இவைகளெல்லாம் மாம்சத்துக்கேற்ற போராயுதங்கள். ஆனால் இங்கே வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, எங்களுடைய போராயுதங்கள் மாம்சத்துக்கு ஏற்றவைகளாயிராமல் அரண்களை நிர்மூலமாக்கத்தக்கதாக தேவ பலம் உள்ளவைகளாக இருக்கிறது என்று சொல்லு. இப்ப தேவ பிள்ளைகளாகிய நம்முடைய போராயுதங்கள் தேவ பலமுள்ள போராயுதங்களாக இருக்க வேண்டும். அப்படி என்னென்ன தேவ பலமுள்ள போராயுதங்கள் இருக்கிறது என்று நாம் பார்ப்போமே ஆனால், மூன்று போராயுதங்களை இப்போது நாம் அறிந்து கொள்ளலாம். முதலாவது தேவ பலமுள்ள ஒரு போராயுதம் கிறிஸ்து. இரண்டாவது தேவ பலமுள்ள ஒரு போராயுதம் சிலுவை. மூன்றாவது தேவ பலமுள்ள போராயுதம் சுவிசேஷம். இந்த மூன்று போராயுதங்களை உபயோகித்து நாம் ஜெயிக்கலாம், நாம் வெற்றி பெறலாம், நாம் மகிமை சூடலாம் என்று பார்க்கிறோம். பாருங்கள், இந்த வசனத்தில் நாம் பார்க்கும்போது கிறிஸ்துவை குறித்து நாம் படிக்கிறோம். அதாவது 1 கொரிந்தியர் முதல் அதிகாரம் 24ஆம் வசனம் வாசிக்கிறேன். ஆகிலும் யூதரானாலும் கிரேக்கரானாலும் எவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு கிறிஸ்து தேவ பலனும் தேவ ஞானமுமாய் இருக்கிறார்.
அழைக்கப்பட்டவர்களுக்கு கிறிஸ்து இருக்கிறார், தேவ பலமாய் இருக்கிறார். அப்ப தேவன் நம்மை அவருக்காக அழைத்திருக்கிறார். ரோமர் 8வது அதிகாரத்திலே 29, 30 வசனங்களை நாம் படிக்கிறோம். ஆம், எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை முன்குறித்திருக்கிறார். எவர்களை முன்குறித்திருக்கிறாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார். எவர்களை அழைத்திருக்கிறாரோ அவர்களை நீதிமான்களாக்கியும் இருக்கிறார். எவர்களை நீதிமான்களாக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். எதற்காக முன்னறிந்தார்? தம்முடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு. இன்றைக்கு தேவ பிள்ளைகளாகிய நாம் தேவனுடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்காக அவர் நம்மை அழைத்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். அழைக்கப்பட்டிருக்கிறார், எவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு கிறிஸ்து தேவ பலனாய் இருக்கிறார் என்று நாம் வாசிக்க கேட்டோம். இப்ப தேவன் நம்மை அழைத்திருக்கிறபடினாலே இந்த உலகிலே நான் வாழும்போது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு தேவ பலனாய் இருக்கிறார். கிறிஸ்து எனக்கு தேவ பலனாய் தேவ ஞானமாய் இருக்கிறார். ஆகவே நான் கலங்க வேண்டியதில்லை. அவர் என்னை மகிமைப்படுத்துவது நிச்சயம். அவர் என்னை தம்முடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருக்க மாற்றுவது நிச்சயம். நான் தைரியம் கொண்டு கிறிஸ்து எனக்கு தேவ பலனாய் இருக்கிறார் என்று நான் சொல்லலாம். இரண்டாவதாக தேவ பலனை குறித்து பார்க்கும்போது சிலுவை தேவ பலனாய் இருக்கிறது. பாருங்கள், 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரத்திலே 18வது வசனத்திலே நாம் அதை வாசிக்கிறோம். சிலுவை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாகவும் ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாகவும் இருக்கிறது. சிலுவை பற்றிய உபதேசம் நமக்கு தேவ பலனாய் இருக்கிறது. எங்களுடைய போராயுதங்கள் மாம்சத்துக்கேற்றவைகளாயிராமல் அரண்களை நிர்மூலமாக்கத்தக்க தேவ பலம் உள்ளவைகளாக இருக்கிறது. சிலுவை பற்றிய உபதேசம் பாருங்க, தேவ பலம் உள்ளதாய் இருக்கிறது எங்களுக்கு. ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் சிலுவையை பற்றி கொள்ள வேண்டும், சிலுவை பற்றிய உபதேசத்தை கை கொள்ள வேண்டும். ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன் என்று இயேசு சொன்னார் என்று பார்க்கிறோம். இயேசுவுக்காக பாடுகள் சகிப்பதற்கு, சிலுவை சுமப்பதற்கு எப்போது நாம் ஆயத்தமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். நிந்தனைகள் ஏற்பதற்கு நாம் எப்போதும் ஆயத்தமாய் இருக்க வேண்டும். மூன்றாவது, ஆம், தேவ பலமுள்ள போராயுதம் என்று நாம் பார்க்கும்போது சுவிசேஷத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதை நாம் ரோமர் முதல் அதிகாரத்திலே 16வது வசனத்திலே வாசிக்கிறோம். கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன். முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் விசுவாசிக்கிறவன் எவனோ அவனுக்கு அது தேவ பலனாயிருக்கிறது. ரட்சிப்பு உண்டாவதற்கு தேவ பலனாயிருக்கிறது. பாருங்க, சுவிசேஷம் விசுவாசிக்கிறவனுக்கு ரட்சிப்பு உண்டாகிறதற்கு தேவ பலமுள்ளதாய் இருக்கிறது. இந்த காலை நேரத்தில் கூட இந்த தேவ பலனுள்ள சுவிசேஷத்தை நாம் ஏற்றுக்கொண்டபடியினாலே தான் இன்றைக்கு நாம் தேவ பிள்ளைகளாக இருக்கிறோம். ஆகவே மூன்று காரியங்கள் நம்முடைய போராயுதம் எப்படி இருக்க வேண்டும். இந்த நாளிலே பலவிதமான போராட்டங்கள், நெருக்கங்கள் சத்துருவு பலவிதத்திலே நமக்கு கொண்டு வரலாம். சங்கீதக்காரன் சொல்லும் போது எண்ணிக்கை கடங்காத தீமைகள் என்னை சூழ்ந்து கொண்டது என்று சொல்லுகிறான். பலவிதமான தீமைகள் நம்மை சூழ்ந்து கொள்ளலாம். ஆனால் அவைகளை ஜெயிக்க வேண்டுமே ஆனால் நமக்கு போராயுதம் தேவை. எப்படிப்பட்ட போராயுதம்? நம்முடைய போராயுதம் மாம்சத்துக்கு ஏற்றதாக இருக்கக்கூடாது. ஆனால் அதே வேளையிலே நம்முடைய போராயுதம் தேவ பலனுள்ளதாக இருக்க வேண்டும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்முடைய போராயுதம் தேவ பலமுள்ளதாக இருக்கும்போது அங்கே பெரிய பெரிய காரியங்கள் நடக்கும். பவுல் 2 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே சொல்லுகிறார், அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா மேட்டிமையையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறோம் என்று சொல்லுகிறார். பாருங்கள், தேவ பலமுள்ள போராயுதத்தினாலே நீங்கள் என்ன செய்யலாம்? தேவனை அறிவிக்கிற அறிவுக்கு விரோதமான மேட்டிமைகளை கீழ்ப்படுத்தலாம். மாத்திரமல்ல, அதை நிர்மூலமாக்கலாம். எந்த எண்ணத்தையும் நீங்கள் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்தலாம் என்று பார்க்கிறோம். ஆகவே மூன்று விதமான போராயுதங்கள் இருக்கிறது. தேவ பலமுள்ள போராயுதங்கள். முதலாவது கிறிஸ்து, இரண்டாவது சிலுவை, மூன்றாவது சுவிசேஷம். ஆகிய இந்த போராயுதங்களை நாம் வைத்துக் கொண்டு சத்துருவை எதிர்த்து போரிட்டு ஆவிக்குரிய அனுபவத்திலே வெற்றி வாகை சூடி ஆண்டவருக்கு பிரியமாய் அவருடைய ராஜ்யத்துக்குரியவர்களாய், ஆம், அவரால் மகிமைப்படுத்தப்படுகிறவர்களாய், அவருடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பானவர்களாக நாம் காணப்பட கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஜெபிப்போம். எங்கள் நல்ல தேவனே, நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். மிக ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை நேரத்துக்காக நன்றி சொல்லுகிறோம். இரவெல்லாம் பாதுகாத்தீர், புதிய நாளை தந்திருக்கிறீர், புதிய கிருபைகளை தார். தேவ பலமுள்ள போராயுதங்களோடு நாங்கள் சாத்தானை வீழ்த்த ஆவியானவர் எங்களுக்கு கிருபை தார். ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய இரக்கம் இருக்கட்டும். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதி. இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.